வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், மத்திய பிரதேசத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நேற்று தொடங்கியிருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடை தொடங்குவதாக இருந்துச்சு. பிரைம் மினிஸ்டர் லேட்டா வந்திருக்காரு. எதுக்காக லேட்டா வந்தாரு அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த முதல் டாபிக்கே. வந்த உடனேயே பிரைம் மினிஸ்டர் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. லேட்டா வந்துட்டேன், அதனால என்னை மன்னிச்சுக்கோங்க. எதுக்காக லேட்டா வந்தேன் அப்படின்னா, என்னுடைய வருகைக்காக பாதுகாப்புக்காக சாலைகள் வந்து மூடப்படலாம். அப்படி சாலைகள் மூடப்பட்டுச்சு அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் டென்த்து மற்றும் டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன், பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை நான் வரும்போது சாலைகள் மற்றவங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னு சாலைகள் மூடப்பட்டுச்சுன்னா அவங்க எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போகிறதுக்கு காலதாமதம் வந்து ஏற்படும். அதனால அவங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய பயணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதன் பிறகு வந்து நான் வந்து புறப்பட்டேன். அதனால தான் காலதாமதம் வந்துருச்சு, லேட் ஆயிருச்சு. அதனால லேட்டாக வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. அவர் பிரைம் மினிஸ்டர், நாட்டுடைய பிரதமர், வந்து மன்னிப்பும் கேட்டு எதுக்காக லேட்டாக வந்தேன் அப்படின்னு எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்காரு. டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸு காலதாமதம் இல்லாமல் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் லேட்டாக கிளம்புனேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ச்சே, என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பாராட்டிக்கிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவை சேர்ந்தவர்கள் பெயிண்ட் டப்பாவோட ரயில்வே ஸ்டேஷனு, போஸ்ட் ஆஃபீஸு இங்கெல்லாம் வந்து போய்க்கு இருக்காங்க. போர்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கு இருக்காங்க பாஜக சொல்றாங்க. ஸோ இவ்வளவு ஹிந்தி மேலே எதிர்ப்பு அப்படின்னா பாக்கெட்லேயே ஐநூறுரூவா நோட்டெல்லாம் வச்சிருக்கீங்க, அதில் ஹிந்தியில் வந்து எழுதப்பட்டிருக்கு, அதை வந்து அழிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சேலஞ்சு விடுறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ விஷயம் என்னன்னா, பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தி எழுத்துக்களை அழிச்ச தென்றல் செல்வராஜ் அப்படிங்கிறவர், அவருடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பேர குழந்தைகள்லாம் சிபிஎஸ்சி பள்ளிகளில் மூன்று மொழிகள் சொல்லித் தரக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நேற்று பொள்ளாச்சி பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ சங்கரன் கோவில், சங்கரன் கோவில் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரயில்வே போர்டு கிட்ட போய் ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சிருக்காரு. பாஜக என்ன தெரியுமா கவுண்டர் கொடுக்குறாங்க? எம்எல்ஏ உடைய பையன் ஐசிஎஸ்இ பள்ளியில படிச்சுட்டு இருக்காரு, ஏஆர்எஸ் மதர்ஸ் குருகுலம் அப்படிங்கிற பள்ளியில படிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, எம்எல்ஏ உடைய குழந்தைகளுடைய பேரே என்ன தெரியுமா? சமஸ்கிருத பேர் தான் வச்சிருக்காரு. ஆனா பிரைவசிக்காக அந்த பேர், குழந்தைகளுடைய பேரெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பல. ஆனந்தன் ஐயாசாமி பதிவு போட்டிருக்காரு. தென்காசியுடைய பாஜக மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அதனால குழந்தைகளுடைய பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. சமஸ்கிருத பேர் வச்சிருக்காரு எம்எல்ஏ அவங்களுடைய குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகள் பாத்தீங்க அப்படின்னா ஐசிஎஸ்சி பள்ளியில படிக்கிறாங்க. மூன்று மொழிகள் ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஐசிஎஸ்சி பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவர் இங்க வந்து ரயில்வே போர்டுல இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தென்காசி பாஜக மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் பதிவு போட இது பேசு பொருளா மாறி இருக்கு. முதல்வன் படத்துல ஹே எவ்ரிபடி அப்படின்னு அர்ஜுன் சொல்ற மாதிரி எல்லாமே ஹிந்தி எழுத்துக்களை திமுகவினர் அழிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டு குழந்தைகள்லாம் எங்க படிக்கிறாங்க படிச்சாங்க அப்படின்னு தேடி பார்த்தா எல்லாமே மூன்று மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளிகள்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சாங்க அப்படிங்கிறது தெரிய வருதுப்பா அப்படின்னு பாஜக பதிவு போட இது பேசுபொருள் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக உடன்பிறப்புகளுக்கு இந்த மும்மொழி கொள்கை விவகாரம், ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுட்டு இருக்காங்களே, இது குறித்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. உடன்பிறப்புகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழை காக்கக்கூடிய இந்த அறப்போரில் என்றும் நான் வந்து முன்னாடி நிற்பேன் அப்படின்னும், உடன்பிறப்புகளின் ரத்தத்தில் இந்த உணர்வு இருக்கு பார்த்தீங்களா, ஊறிய இந்த உணர்வு உயிர் அடங்கும் வரை அந்த உணர்வு அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. கடலூர்ல நன்முகை அப்படிங்கிற பா பாப்பா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னா என்ன, நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாயை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு அந்த நன்முகை பாப்பா வந்து வழங்கியிருக்கு, வழங்கி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. உடனே பாஜக அப்படி அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுங்க. அந்த நன்முகை பாப்பாவுடைய பேரண்ட் யாரு? பால கலைக்கோவன். அப்பா பேரு, அம்மா பேரு கிருஷ்ணபிரியா. பால கலைக்கோவன் இருக்காருல்ல, அவர் திமுகவுடைய மருத்துவர் அணியுடைய பொறுப்புல இருக்கிறவர் கடலூர் மாவட்டத்துல. இப்ப கடலூருக்கு முதலமைச்சர் போயிருந்தார்ல, அப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்று ஒரு நினைவு பரிசெல்லாம் வந்து கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நமதே, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னும் நமதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடயம் மாதிரி முதலமைச்சருக்கு இந்த பால கலைக்கோவன் வந்து வழங்கியிருக்காரு. முதலமைச்சரை வரவேற்று பல இடங்கள்ல பிளெக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு. இவர் திமுக பொறுப்புல இருக்கக்கூடிய நபர். அப்போ திமுக பொறுப்புல இருக்கிறவருடைய குழந்தை அது. அந்த குழந்தை பத்தாயிரம் ரூபாயை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது திமுகவுடைய பிளான். அது அதை விட்டுட்டு பொதுமக்களே வாலண்டியரா இப்படி பண்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. ஆனா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, திமுகவுடைய இந்த ஹிந்தி எதிர்ப்பு நாடகம்லாம் பொதுமக்கள் இப்போ வந்தா வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மும்மொழி கொள்கையில எங்க ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க, மூன்றாவதாக எந்த மொழியை வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு தானே சொல்றாங்க அப்படின்னு பொதுமக்களே கரெக்ஷன் பண்றாங்க. யாராவது இப்படி ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா பொதுமக்களே வாலண்டியரா சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவேர்னஸ் பொதுமக்கள் மத்தியில் வந்துருச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத திமுக மறக்க வேண்டாம் அப்படின்னு நீங்க கருப்பு பெயிண்ட் எல்லாம் எடுத்து போய் போர்டுல ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, பொதுமக்கள் மத்தியில் அதெல்லாம் எடுபடாது அப்படின்னு பாஜக சொல்ல இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.